Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சுவையான ஒரு ரெசிபி செய்ய போகிறோங்க காலிஃப்ளவரை வச்சு. இது வரைக்கும் இந்த டேஸ்ட்டில் நிச்சயமாக நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க சொல்கிற அளவுக்கு இந்த கிரேவியோட டேஸ்ட்டு அவ்வளவு அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், சாதம், புலாவ் இன்னும் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். காலிஃப்ளவரை வச்சு அருமையான கிரேவியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் தாராளமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்குகிற மஞ்சள் தூளாக இருந்ததுன்னா கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சலசல நல்லாவே கொதிக்கட்டும். காலிஃப்ளவரை இதில் போட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஊற விட போகிறோம். அதனால தான் வேக வைக்கக்கூடாது நிறைய நேரம். காலிஃப்ளவரை இதில் இது மாதிரி செய்யறதுனால அது மேலே இருக்க அந்த ஃபெர்டிசைட்ஸு, அதுக்கப்புறம் அதில் ஏதாச்சும் கொஞ்சம் பூச்சிலாம் இருந்ததுன்னா எல்லாமே க்ளீன் ஆகிடும். இது நல்ல வாஷ் பண்ண cauliflower தான். இது போல் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு காலிஃப்ளவரை ஏற்கனவே நான் 2-3 முறை வாஷ் பண்ணிட்டேன். இந்த கொதிக்கிற தண்ணியில் காலிஃப்ளவரை சேர்த்துட்டு 2 நிமிஷம் மட்டும் ஸ்டவ் சுவிட்ச் ஆன்லேயே இருக்கட்டும். நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடாமல் அப்படியே ஓப்பனில் விட்டுடுங்க. உப்பும் காலிஃப்ளவரில் ஏறும். ஓரளவு கொஞ்சம் இது வெந்த மாதிரி இருக்கும். அதாவது ஃபுல்லாக வேகக்கூடாது, ஒரு 30% கொஞ்சம் சாஃப்டாக மாறும். இது போல் நமக்கு cauliflower இருக்கணும். ஒரு 8 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. ரொம்ப நேரம் அந்த சுடு தண்ணியிலேயே இருந்துச்சுனாலும் cauliflower ஃபுல்லாக வெந்துடும், சாஃப்டாக மாறிடும். அப்படி இருக்கக்கூடாது. வடிகட்டின காலிஃப்ளவரை நல்லா அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள காஷ்மீரி மிளகாய்த்தூள் இதில் சேர்த்துட்டு நல்லா இது போல் குலுக்கி விட்டுடுங்க. காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனி மிளகாய்த்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்கறது ஏன்னு பார்த்தீங்கன்னா காரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும், கலர் நல்லா நமக்கு எடுத்து கொடுக்கும். அதனால தான். காலிஃப்ளவரில் மிளகாய்த்தூள் நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் கடலை மாவு இதில் சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்து செய்யும்பொழுது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கடலை மாவோட அளவு இவ்வளவு தான் சொல்ல முடியாது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டு பாருங்கள். கடலை மாவு இதில் நல்லா கோட் ஆகணும். கிட்டத்தட்ட நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க cauliflower எடுத்தேன். இதுக்கு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை மாவு சேர்த்தேன். சேர்த்து நல்லாவே நம்ம கலந்து விட்டு வச்சிடலாம். இது போல் மிக்ஸ் பண்ண cauliflower 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணும். அதனால் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ரூம் டெம்பரேச்சர்லேயே இருக்கலாம். இப்போது நல்லா ஒரு அகலமான அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் கடாய் தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தாராளமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பப்படி எண்ணெயோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட 6 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். எண்ணெய் லைட்டாக சூடாகட்டும். சூடாறின பிறகு நல்லா ஊறிச்சு இல்லைங்களா அந்த காலிஃப்ளவரை, அதை எடுத்து இதில் நம்ம சேர்த்துடணும். சேர்த்துட்டு இதை நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணணும். நீங்கள் விருப்பப்பட்டால் டீப் ஃப்ரை கூட பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். இது போல் நம்ம பண்ணும்பொழுதே டேஸ்ட்டு நல்லா சூப்பராக தான் இருக்கும். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா இதை விட எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். நீங்கள் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு cauliflower எல்லாத்தையுமே இதில் மொத்தமாக சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு காலிஃப்ளவரை நல்லா பொரித்து எடுத்துக்கணும். நீங்கள் தீயை குறைச்சி வச்சிட்டிங்கன்னா cauliflower ரொம்ப சாஃப்டாகிடும். அந்த கிறிஸ்பினஸ் மெயின்டைன் பண்ணுன்றதுக்காக நீங்கள் மிதமான தீயிலையும் அதோட கொஞ்சம் அதிகமாகவும் வச்சு கைவிடாமல் கலந்து கலந்து விட்டிங்கன்னா கரெக்டாக கிறிஸ்பியாக cauliflower நமக்கு பொரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நமக்கு தேவையான தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நான் இன்றைக்கி 3 மீடியம் சைஸில் இருக்க தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். கிரேவியோட டேஸ்ட்டு நல்லா இருக்கணும்னா தக்காளியோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கணும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும். இது நல்லா ஜூஸியான தக்காளிங்க. இதை நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இது போல் தக்காளி நைஸாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ அடி கனமான ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா கொஞ்சம் தாராளமான பேன் எடுத்துக்கோங்க, ஏன்னா கிரேவி வெளியெல்லாம் தெரிக்காமல் இருக்கும். அதுக்காக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் லைட்டாக சூடேறின பிறகு அதில் முழு கரம் மசாலா பொருளில் 4 ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி, பட்டை இருந்ததுன்னா பட்டை, ஸ்டார் ஆனிஸ் இருந்ததுன்னா ஸ்டார் ஆனிஸ், இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல பெரிய சைஸில் இருக்கிற 2 வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை கலரில் இருக்க வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா நம்ம இதை வதக்கிக்கணும். நம்ம சாதாரணமாக அந்த லைட் பிங்க் கலரில் இருக்க வெங்காயம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சீசனில் வெள்ளை வெங்காயம் கிடச்சிது அப்படிங்கிறதுனால நான் வெள்ளை வெங்காயம் சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு இதிலேயே சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லாவே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கணும். வதங்கின பிறகு இதில் நம்ம இஞ்சி பூண்டு இடித்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருந்தீங்கன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் 5 பல்லு பூண்டும் அரை இன்ச்சு நீளம் இருக்க இஞ்சும் இடித்து தனித்தனியாக வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி துருவன இஞ்சி, நீங்கள் துருவியோ இடிச்சோ சேர்த்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பேஸ்ட்டாக சேர்க்கறத விட இது போல் நம்ம துருவி சேர்க்கறது இந்த கிரேவிக்கு நல்லாயிருக்கும். இல்லை நம்ம வீட்டில் ரெடிமேடாக பேஸ்ட்டு வச்சுருக்கோன்னா அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்து வதக்கிட்டு இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை இதில் சேர்த்து வதக்கணும். தக்காளி விழுதை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இதில் எடுத்து சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு தக்காளியோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி இந்த அளவு நமக்கு வதங்கி வரணும். இதை விட ரொம்ப சுருங்கணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அந்த சமயத்தில் 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு குறைவான அளவு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, மசாலாலாம் சேர்த்து அந்த குழம்பு மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துடலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவுகளுக்கு இது கரெக்டாக இருக்கும். மிதமான காரம் சாப்பிட்ற எல்லாருக்குமே இது ஒரு சரியான அளவாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் காரம் குறைவாக சாப்பிட்றீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி காரத்தை குறைச்சி சேர்த்துக்கோங்க. காரம்லாம் சேர்த்த பிறகு நல்லாவே கலந்து விட்டுடலாங்க. இந்த மசாலா பொருட்களோட பச்சை மணமெல்லாம் மாறணும். அதனால் தீயை குறைவாக வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெயிலேயே இது வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
மசாலா பவுடர்ஸ் எல்லாம் இந்த அளவு வதங்கின பிறகு இதில் ஒரு 250 ml அளவுள்ள தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த உடனே தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த கிரேவியை ரொம்ப நம்ம தண்ணியாகவும் செய்யக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் செய்ய போகிறது கிடையாது. அதனால் ஒரு செமி சாலிடாக இருக்க போது அதுக்கேற்ற மாதிரி தண்ணி நான் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் ட்ரையாக கூட செய்யலாம். ட்ரையாக செய்கிற மாதிரி இருந்ததுன்னா தண்ணியோட அளவு இன்னும் கொஞ்சம் குறைவாக கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வதங்குற சமயத்தில் ஒரு மிக்சி ஜாரில் வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை 4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிரேவிக்கு ரிச்சான டேஸ்ட்டை கொடுக்க போகிறது இந்த வறுத்த வேர்க்கடலை தாங்க. தோல் இல்லாத வேர்க்கடலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஓகே, தோல் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. ஆனால் நல்லா நைஸாக இதை அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஓட்டை இருக்க வடிகட்டியில். இப்போ பாருங்கள், இது இந்த அளவு வதங்கின பிறகு இதில் ஒரு 150 கிராம் அளவுள்ள ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துடலாம். நம்ம பச்சை பட்டாணி சீசன் அப்படிங்கிறதுனால ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பட்டாணி சேர்த்துக்கோங்க. பட்டாணியோட அளவு இதை விட அதிகமாக கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த காரத்துக்கு நீங்கள் கூடுதலாக பட்டாணி சேர்த்திங்கன்னா கூட நல்லா தான் இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சர்க்கரை இதில் சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விடலாம். பட்டாணி ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த கிரேவியில் கொஞ்சம் வெந்து வரட்டும். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணிங்கிறதுனால இது சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு 3 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த அளவு வெந்து வரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை விழுதை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதை இதில் எடுத்து சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை விழுது சேர்த்த உடனே எந்த அளவு க்ரீமியாக வந்துருச்சு பாருங்கள். நம்மளோட கிரேவி இது போல் தான் வரணும். வேர்க்கடலை விழுது சேர்க்கும்பொழுது தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. தீயை அதிகமாக வச்சிங்கன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லாவே கலந்து விட்டாச்சு. இந்த சமயத்தில் ஏற்கனவே நம்ம பொரித்து வச்சுருக்க காலிஃப்ளவரை எடுத்து இதில் சேர்க்கணுங்க. அந்த கடாயில் அந்த எண்ணெயும் இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியை இதில் சேர்க்கணும். நீங்கள் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியே கடாயில் சேர்த்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. தனித்தனியாக சேர்த்திங்கன்னா தண்ணியோட அளவு அதிகமாகிடும். அதனால் அதே போல் காலிஃப்ளவரை கலந்து விடும்பொழுது மைல்டாக கலந்து விடணும். நீங்கள் அழுத்தி கரண்டி போட்டு கலந்து விட்டிங்கன்னா இதெல்லாம் உடஞ்சி அந்த பெரிய பெரிய cauliflower துண்டுகள் ரொம்ப சின்ன சின்னதாக ஆகிடும். அப்படி இருந்தால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்காது, அந்த கிறிஸ்பினஸும் போயிடும். இப்போ நம்ம அலசி தண்ணியை இதில் சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு இது வேகட்டும். இந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாமே காலிஃப்ளவர்லேயும் கொஞ்சம் நமக்கு ஊறணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி இந்த கிரேவியில் சேர்த்துருக்கோம். cauliflower வேக வைக்கும் பொழுது அந்த தண்ணிலையும் உப்பு சேர்த்தோம். அதனால் உப்பு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நீங்கள்.
நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் உப்போட அளவு கொஞ்சம் குறைவாக இருந்தது. அதனால் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தூளுப்பு இந்த சமயத்தில் சேர்த்துட்டேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் லைட்டாக பிரிஞ்சு வருது. இது ஒரு சூப்பர் கன்சிஸ்டன்சி, கரெக்டான பக்குவம் இது. இது போல் கன்சிஸ்டன்சியில் நீங்கள் செய்யும் பொழுது நம்ம நானோடையும் சப்பாத்தி, பூரி இல்லை புலாவ் எது கூட வச்சு சாப்பிடும் பொழுதும் கரெக்டாக அது பேலன்ஸ் ஆகி கொடுக்கும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. இது போல் நீங்கள் கரண்டி வச்சு லைட்டாக மூவ் பண்ணி அடி வரைக்கும் அழுத்தி விட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் சூப்பராக கிரேவி நமக்கு ரெடி ஆகிட்டு வரும். கரெக்டாக 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த அளவு மேலே நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகி வந்துருங்க. இந்த சமயத்தில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் தாராளமாக 2 கைப்பிடி அளவு எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நெய் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்க்குறேன். ஃப்ரெஷ் க்ரீம் நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட இப்போது ஃப்ரெஷ் க்ரீம் மேலே ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக எடுத்து சர்வ் பண்ணி பாருங்களேன். அட்டகாசமான டேஸ்ட்டில் கம கமன்னு சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் இதுக்கு முன்னாடி பட்டாணியும் காலிஃப்ளவரும் சேர்த்து கிரேவி டேஸ்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே ஒரு ரிச்சான கிரேவிங்க இது. உங்கள் வீட்டில் இந்த ரெசிப்பியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.